அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து தசம சக்திகள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த தசம சக்திகள் அப்படிங்கிறது வந்து இதை வந்து கும்பிடுவதற்கு வந்து அனுகிரகம் வந்து கண்டிப்பாக வேணும். அந்த கும்பிடுவதற்கு உண்டான ஒரு அனுகிரகம் இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து பக்காவாக பலனளிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த தசம சக்திகளுக்கு உண்டு. இந்த தசம சக்திகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பப்போ கும்பிடணும் அப்படிங்கிற இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற என்ன சொன்னான்னா வந்து நவராத்திரி காலங்களில் தான் அதிகமாக கும்பிடுவார்கள். இதை வந்து சில பேர் வந்து என்ன சொல்கிறான்னா ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் இதில் வந்து இந்த சக்திகளை வந்து சில பேர் பிரயோகப்படுத்துவாங்க. இந்த ஒரு இந்த பத்து சக்திகளில் ஏதாவது ஒரு சக்திகளை வந்து ஒரு ஜோதிடர் வந்து பயன்படுத்தாமல் அவர் பிரபலமாக வர முடியாது. இப்போ நான் எனக்கு சார் சார் நீங்கள் வந்து ஜோதிடர், நான் வந்து ஜோதிட ஜோதிடர் ஓரளவு என்ன சொன்னேன்னா சமூகத்தில் வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வர வைத்ததற்கு காரணம் எனக்கு காளி. தசம சக்திகளில் வந்து முதல் சக்தி வந்து காளி தேவி தான். இந்த காளி தேவி தான் வந்து எனக்கு வந்து என்ன சொன்னால் பெரிய அனுகிரகத்தை வந்து கொடுத்தது. இன்றைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான அற்புதமாக வீட்டில் வந்து அதுக்கு தனி பூஜை ரூமு எல்லாமே வச்சு ஒரு அதாவது செல்லப்பிள்ளை கணக்காக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு சான் இருக்கும். அந்த சிலையோடைய அளவு வந்து ஒரு சான் இருக்கும். அப்போ ஒரு சான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ஏன் சார் இவ்வளோ பெரிய சிலையை வச்சு கும்பிடுற, அந்த அனுகிரகம் இருக்குது கும்பிட்டேன், அந்த அனுகிரகம் இருக்கிறது. அதான் நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொல்லணும் சூரியன் இருந்தாலும் அவன் காளியை வசியம் பண்ணுவான். இதை என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், உனக்கு காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இருக்கிறது, நீ வந்து வணங்கலாம் அப்படின்னு சொன்னார். நமக்கு அப்பெல்லாம் வந்து இருபத்தாறு வயசுக்கு முன்ன இருபத்தாறு வருஷம் இருபத்தேழு வருடத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து இளமையான மனுஷன் எப்படி இருக்கும், இளமையான மனுஷன் பிராயமான வயது அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ எனக்கு தெரியல எனக்கு தெரியல அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா எனக்கு அந்த காளியை நான் வந்து என்ன சொன்னான்னா வந்து எனக்கு அந்த மந்திரம் வந்து எனக்கு அவ்வளவு அத்துப்படியாக வந்தது. என்ன எங்கள் வழியில் யார் இதை கும்பிட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ இந்த தசம சக்திகளில் முதல் தெய்வம் ஸ்ரீ காளி தேவி தான்.
இந்த காளி தேவியோடைய பிரச்சனை இது இது யாருக்கு தோஷமாக வரும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? பிரதமை திதியில் யார் பிறந்திருந்தாலும், அதாவது பிரதமை திதியில் வந்து யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வீட்டில் காளியோடைய தோஷம் உண்டு. காளியோடைய தோஷம் உண்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்களுடைய வீட்டில் இதை செக் பண்ணுங்க. அதாவது என்ன சொல்லலாம்னா வந்து இது நான் படித்தது, நான் பார்த்தது, அறிந்தது. இதை வந்து என்ன சொல்லலாம்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், பிடித்தால் வணங்குங்கள். ஆனால் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. பிரதமை திதியில் யார் ஒருவர் பிறந்திருந்தால் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தலை சம்பந்தமான ஒரு நோய் இருக்கும், இருந்திருக்கும் இருந்திருக்கும். அதற்கடுத்து தோல் சம்பந்தமான நோய் இருக்கும். தோல் சம்பந்தமான நோய் அந்த வர்க்கத்தில் யாராவது அந்த தோல் சம்பந்தமான நோயில் வதப்பட்டிருப்பார்கள். ரெண்டாவது வந்து இந்த பிரதமை திதியில் போய் பிறந்தவர்களுடைய திடீர் கோபம், திடீர் கோபம், திடீர்னு கண்ணு மண்ணு தெரியாத ஒரு கோப கோபம் வரும். அடிக்கடி ஒரு மனுஷன் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான்னு வைங்க, அவன் பிரதம திதிக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் இருக்கும். ஸோ அடிக்கடி சொறிவாங்க. எட்டுக்கால் பூச்சி கடிச்சிரும், எட்டுக்கால் பூச்சி கடிக்கும். இதெல்லாம் பிரதமை திதியில் போய் யாராவது நீங்கள் பிறந்திருந்து பிறந்திருந்து இந்த மாதிரி அமைப்பு உங்கள் வர்க்கத்தாரிடம் இருக்கிறதா என்று பார்த்து இந்த தோஷத்தை போக்குவதற்கு நீங்கள் காளி தேவியை பிரதமை திதி என்று கும்பிட வேண்டும். பிரதமை திதி என்று கும்பிட வேண்டும். அந்த பிரதமை திதியில் அன்று கும்பிடும்போது நீங்கள் என்ன அந்த அந்த காளி தேவிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன பூஜையில் வந்து பொருள் வைக்கணும் அப்படின்னா வெட்டி வேரில் விசிறி செய்யணுங்கிறான். வெட்டி வேரில் விசிறி செய்யலாம், வெட்டி வேரில் விசிறி செய்யலாம். சர்க்கரை பாகு கலந்த புட்டு செஞ்சு வைக்கணும். அந்த அம்மாவுக்கு நிவேதானம். வெற்றி வேர், வெற்றி வெற்றி வேர், வெட்டி வேர் இல்லை வெற்றி வேர் அது பேர். நம்ம சாதாரணமாக கிராமத்தில் சொல்கிறது வெட்டி வேருன்னு சொல்லுவோம். அப்போ வெட்டி வேர் விசிறி செய்து அந்த அம்மனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து சின்ன சிலையாக வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபோட்டோ வச்சுக்கலாம், சின்ன ஃபோட்டோவாக வச்சுக்கலாம். கடைகள் எல்லாம் விற்கும். இந்த மாதிரி பிரதமை திதியில் பிறந்து தலை சம்பந்தமான நோய் இருந்து, தோல் சம்பந்தமான நோய் இருந்து, திடீர் கோபம் வந்து திடீர் கலகங்களாகி இந்த கோபத்தால் ஜெயிலுக்கெல்லாம் போகிறது.
அடித்தடி வந்து ஜெயிலுக்கு போகிறது, அடிக்கடி வந்து சொறிகிறது, எட்டுக்கால் பூச்சி கடியெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தது. நான் பிரதம திதியில் பிறந்திருக்கிறேன், இல்லை எங்கள் வர்க்கத்தில் இந்த மாதிரி இருக்குது, தலை சம்பந்தமான நோய் இருக்கிறது, பிரெயின் டியூமர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை நிவர்த்திக்காக பிரதமை திதி என்று காளிதேவியுடைய படமோ அல்லது காளிதேவியுடைய சிலையோ வைத்து வெட்டிவேர் விசிறி செய்து அந்த அம்மாவுக்கு வீசணும். அப்படி வீசணும், நல்லா விளக்கு போட்டு வீசணும். வீசி வந்து என்ன சொன்னோன்னா சர்க்கரை பாகு கலந்த புட்டு செஞ்சு வைக்கணும். செய்து வைத்து விளக்கு போட்டு சாம்பிரா அந்த சாம்பிராணி காட்டும் போது அந்த வெட்டி வேரை வச்சு அப்படி வீசணும். வீசி என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த பிரதமை திதியில் பிறந்த பிறந்து அதனால் வருகின்ற நெகட்டிவ் தன்மைகள் வந்து கண்டிப்பாக போகும். நெகட்டிவ் தன்மைகள் கண்டிப்பாக போகும். அதற்கடுத்து இந்த பிரதமை திதியில் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, எங்களுக்கு இல்லை இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் பிரதமை திதி என்று காளி தேவியை வழிபட்டால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை, பட் ஆனால் நான் காளி தேவியை வந்து கும்பிடணும்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவுடைய சக்தி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து இதை செய்யும் போது நான் செல்லுகின்ற பூஜையை பிரதமை திதி என்று அது காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்குள்ள கும்பிடலாம். இல்லை அந்த பிரதமை திதி எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு ஒரு ஓரைகளையோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஓரைகளையோ செலெக்ஷன் பண்ணி நீங்கள் வந்து என்ன சொன்னா, அல்லது பிரதமை திதியில் வருகின்ற பிரதமை திதி என்று வருகின்ற ராகு காலத்தில் இந்த பூஜையை செய்தீர்கள் என்று சொன்னால் காளி தேவி குளிர்ந்து விடுவாள். அப்படி குளிர்ந்து விடுவாள். அதாவது வந்து என்ன சொன்னா, நம்ம வந்து இப்போ பேசும்போதே வந்து என்ன சொல்றான்னா, இந்த அளவுக்கு வந்து பேசுவதற்கு சக்தியை கொடுத்தது இந்த அம்மா தான், வேற யாருமே கிடையாது. சொன்னா சொன்னபடி இருக்கும். அப்போ அந்த பிரதமை திதியில் வந்து இந்த பூஜையை பண்ணும்போது நமக்கு கிடைக்கின்ற பலன் என்ன சொல்றான்னா, தைரியம், எவனை எதிர்த்து நிமிரக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். ரெண்டாவது வாக்கு சக்தி, சொன்னா சொன்னபடி நடக்கும், சொன்னா சொன்னபடி நடக்கும். செல்வம், செல்வம் அற்புதமான செல்வம் கிடைக்கும். இதை நான் கண்ணார பார்த்தவன், இப்பயும் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து என்ன சொல்றேன்னா வந்து நீங்கள் நினைக்காதீங்க. காளி தேவியை வந்து கும்பிட்ட காரணத்தினால் செல்வத்தை வந்து என்ன சொல்றான்னா அபரிதமாக பார்த்து, அபரிதமாக பார்த்தேன். எப்படின்னா எதுல? ஜோதிடத்துல தான்.
அந்த காளிதேவியோடைய அனுகிரகம் எனக்கு இருந்தது, என் ஜாதகத்தில் இருந்ததுனால நான் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கும்போது ஃபீல்டில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணேன். எல்லாம் காசு தான். நான்லாம் ஃபீல்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா, என்கிட்ட என்ன நீ திருடுறது உண்மை. அவன் அவன் மலையில் திருடாமல் இருக்க மாட்டான். அங்கே மர மலையை எவனாலே அழிக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் மலையில் இருக்கின்ற அத்தனை செல்வங்களையும் அழிப்பதற்கு அவனால் முடியாது. அது ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே இருக்கும். காசு வேணும், அவ்வளோதான். உன் திருட்டை நீ ஒழிக்க மாட்டேங்க முடியாது. அந்த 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 அளவுக்கு வந்து என்ன சொல்ல, ஒரு செல்வாக்கை வேலை பார்க்கும்போதும் கொடுத்தது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து தைரியம் கொடுக்கும், வாக்கு சக்தி கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், சாஸ்திர ஞானத்தை கொடுக்கும். இன்னைக்கு இந்த இதை பேசுகிறேன்னா இந்த ஞானம் வந்து எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டனும் சொல்லி கொடுத்துட்டு போகல, தெரியாது அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க ஒரு ஐதீகத்தில் நல்ல தொழில் பார்த்து வந்து போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இளமையிலே இறந்து போன வர்க்கம் எங்கள் வர்க்கம். ஆமாம், உண்மையை சொல்ல போனால் இளமையிலே வந்து இறந்து போன வர்க்கம். அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அதற்கடுத்து என்ன சார், முன்கூட்டியே அறியும் திறன். முன்கூட்டியே அறிக்கக்கூடிய கூடிய நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு பொருளாதாரம் வருமா வராதா என்கிறத வந்து விடிய காலம் எந்திக்கும் போதே சொல்லிடும். இன்னைக்கு நீ வந்து சமாளிக்கிறதுக்கு வேற வழி பண்ணிக்கோ அப்படிங்கும். வரும்னா வரும் அப்படிங்கும். வரும், யாரோ ஒருத்தர் தேடி வருவாங்க, கையில் பணத்தோடு வருவாங்க. அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பிரதமை திதி என்று, இது வளர்பிறை தேய்பிறை எந்த கணக்கும் கிடையாது. வளர்பிறை பிரதமையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை பிரதமையாக என்றாலும் சரிதான். வளர்பிறை பிரதமைக்கும் தேய்பிறை பிரதமைக்கும் காளிக்கும் சம்பந்தம் உண்டு. அந்த காளிக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த பிரதமை திதி போய் பிறந்தவர்களுக்கு நான் சொன்ன முன்னாடி சொன்ன வந்து சில பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த காளி தேவியை கும்பிட்டால் அவங்களுடைய பிரச்சனையும் நிவர்த்தியாகும். அவங்களுடைய பிரச்சனையும் நிவர்த்தியாகும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரதமை திதியில் வந்து காளி தேவியை வந்து என்ன சொன்னான்னா வந்து சிலையாகவோ உருவமாகவோ சின்ன படமாக கோயில் ஸ்தலங்களில் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், பூஜை பொருட்கள் ரொம்ப சிம்பிள். வெற்றி வேர் விசிறி, சர்க்கரை பாகு கலந்த புட்டு தான். இது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து வச்சு காளியோடைய மந்திரம் இருக்கிறது. காளியோடைய மந்திரம் வந்து என்ன சொன்னா அது வந்து காளி வசியம் பண்ணக்கூடிய மந்திரம் இருக்குது. பட் அது ஒரு நாலு அஞ்சு வரி வரும். நான் சிம்பிளான வந்து ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஐயும் கிளியும் சவ்வும், ஐயும் கிளியும் சவ்வும், ஐயும் கிளியும் சவ்வும், அகோர காளி வா வா நசி மசி வா வா. ஐயும் கிளியும் சவ்வும் அகோர காளி வா வா நசி மசி வா வா. இவ்வளோதான் வரும், உறுதியாக வரும். நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரதமை திதி என்று ராகு காலத்தை கணக்கில் வைத்து ராகு காலத்தில் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு மனிதனும் ஜோதிடனாக ஜோதிடனாக பரிமளிக்கணும், ஜோதிடனாக வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தைரியம் வரணும், வாக்கு சக்தி வரணும், செல்வம் வரணும், சாஸ்திர ஞானம் வரணும், முக்தி வரணும், முன்கூட்டி அறியும் திறன் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய அம்மா காளி தேவியை நீங்கள் வந்து பிரதமை திதியில் ராகு காலத்தில் கும்பிடுங்கள். நான் சொன்ன பூஜை பொருள்களை, ஏன்னா இன்னைக்கு பத்து திதிக்கும் பத்து தசம சக்திகளுக்கும் நான் பேசிடணும்னு நினைச்சேன். Not allowed. ஒரே ஒரு அம்மன் காளி தேவிக்கு மட்டும் பேச சொல்லிருச்சு, பேசியாச்சு. பதினைந்து நிமிடங்கள் ஆகிறது. அப்போ பதினைந்து நிமிடங்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போகக்கூடாது. நாளைக்கு யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஆர்வம் உள்ள நபர் கண்டிப்பாக நீங்கள் கும்பிடுங்க, அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நான் என்ன இன்னைக்கு சொல்கிறது பூரா உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, உங்களுடைய குடும்பத்தை நல்லா வச்சுக்கிடுங்க, மனைவியை நல்லா வச்சுக்கிடுங்க, குழந்தைகளை நல்லா வச்சுக்கிடுங்க, பேரம்பேத்தியை நல்லா வச்சுக்கிடுங்க, இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருங்கள். இதுதான் நான் சொல்லுவேன். இந்த இதை கும்பிடுறதுனால சில நெகட்டிவ் ஆஃப் வீகஸ் நம்மளை வந்து நம்மளை வந்து இது பண்ணும். அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துடக்கூடாது. இடம் கொடுத்ததில் என்பது காளிதேவியுடைய நெகட்டிவ் ஆஃப் வீகம் வந்து என்ன சொல்கிறான்னு அந்த சிற்றின்பம், இதற்கு அடிமையாகிவிடக்கூடாது. அது அது ஒரு விதத்தில் வந்து இருக்கத்தான் செய்யும். எப்பயுமே நீங்கள் ஒரு நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிரான சக்தி இருக்கத்தான் செய்யும். நம்ம வந்து என்ன தேன் கூட்டில் வந்து தேனெடுப்பதற்கு மட்டும்தான் நமக்கு உரிமை. புழுத்தட்டை வந்து நம்ம சேர்த்து திங்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அதனால் தசம சக்தியில் முதல் சக்தியாகிய காளி தேவியை பிரதமையில் கும்பிட்டால் என்ன பலன் கிடைக்கும்? பிரதமை திதியில் பிறந்தவர்களுடைய வீட்டில் என்ன மைனஸ் இருக்கும்?
அதை தீர்வு பண்ணி கொள்வதற்கும் பிரதமை திதியில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் சாமி கும்பிட்டால் என்ன சக்தி கிடைக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக அழகாக அற்புதமாக சொல்லப்பட்டு விட்டது. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். ஒவ்வொரு கண்டிப்பாக ப பத்து திதிக்கும் பத்து தசம சக்திகளுக்கும் சொல்லிடுவேன். வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ கண்டிப்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.